நமஸ்காரம். மன வலிமையோடு இருக்க வேண்டும் என்றுதான் எல்லாரும் ஆசைப்படுவோம். யாரேனும் நம்ம ஏதானும் சொன்னாலும் அதை பற்றி மனதில் துவண்டு போய்விடாமல் தைரியமாக இருக்க வேண்டும். தேவையற்ற ரியாக்ஷனே கூடாது. மனம் வலிமையாக இருக்க வேண்டும். இது எல்லாருக்கும் ஆசை. ஆனால் ஒருத்தர் நம்மை குறித்து இப்படி பேசினாலோ அல்லது இன்னபடி செய்தாலோ அல்லது இவர் இன்னபடி நினைத்தாலோ, இதில் எதுவாக இருந்தாலும் நம் மனம் எப்படி ரியாக்ட் பண்ணும் என்பது தெரியாது. விருப்பம் பாசிட்டிவா ரியாக்ட் எடுத்துக்கணும், பாசிட்டிவா இருக்க வேண்டும்னு தான் விருப்பம். ஆனால் அப்படி பண்ணுமானால் இது திரும்ப கோவப்படலாம், துவண்டு போகலாம், துன்பப்படலாம், அச்சப்படலாம், என்ன வேணுமானாலும் நடக்கலாம். அப்ப அந்த மனத்தினுடைய ரியாக்ஷன் யார் கண்ட்ரோலில் இருக்கிறது? யாரோ நம்மை திட்டுகிறாரே அவருடைய வசத்தில் இருக்கிறதா, அல்லது இது நம் மனம் தானே நம்ம வசத்தில் இருக்கிறதா? நிச்சயமா இன்னொருத்தருடைய வசத்தில் என் மனம் இருக்க முடியாது. அவர் நான் தழும்பி விட வேண்டும், குதிக்க வேண்டும், தரைப்பட்டு போக வேண்டும், பாதிக்கப்பட வேண்டும், இந்த எண்ணத்தினால் அவர் பேசலாம். ஆனால் அவர் அப்படி பேசினத்துக்காக என் மனம் அவர் வசத்திலா இருக்கும்? இருக்காது, இருக்கக்கூடாது. அப்படி என்றால் என் கண்ணு, காது, மனம் இதெல்லாம் இன்னொருத்தரிடத்தில் வசத்தில் இருந்தால் அப்ப இது என்னுடையன்னு சொல்லுவதற்கே அர்த்தம் இல்லையே. அதனால என்னுடையது என் வசத்தில் தான் இருக்க வேண்டும். என் வசத்தில் இருந்தால் நான் சொல்வதைத்தான் அது கேட்க வேண்டும். அதுதான் புரியவில்லை. அப்போதே என் உள்மனம் சொல்லிற்று என்போம். உள்மனம் என்ன வாய் திறந்து பேசுமா, என்ன சொல்லும்? அதற்கொன்றும் அந்த வல்லமை எல்லாம் கிடையாது, ஆற்றலே இல்லை, அறிவே இல்லை. ஆனால் நான் பேசும்போதே அப்போதே நான் நினைத்தேன், ஏதோ உள்மனம் சொல்லித்து இது இப்படித்தான் நடக்கப் போகிறது என்று. கடைசியில் அப்படியே நடந்து விட்டது. அந்த ஏதோ ஒன்று சொல்லித்துங்கிறது எது? இந்த மனம் தானே. அது நம் வசத்தில் தானே இருக்கிறது. மேலும் அதற்கு அறிவு ஏது? ஏதோ ஒன்று சொல்ல, ஆனால் இப்படித்தான் பேசிக் கொள்கிறோம். நம் வசத்தில் இருந்தால் நாம் சொன்னதை கேட்க வேண்டும். ஆனால் எதிராளி ஒன்று பேசும்போது இது எப்படி ரியாக்ட் பண்ண போகிறதுன்னு நமக்கே தெரியவில்லை. சில சமயத்தில் ஓஹோன்ற விஷயத்தை கேள்விப்பட்டாலும் அசட்டையாக கவலையப்படாமல் இருந்து விடுவோம். சில சமயத்தில் சின்ன விஷயமாக இருக்கும், ஏனோ கொதித்து போய்விடுவோம். நானே ஏன் அப்படி கொதித்தேன்னு தெரியவில்லை. இப்படி எத்தனை முறை சொல்லியிருக்கிறோம். அப்ப இது என்ன கருவியா? அறிவுள்ள கருவியா? அறிவற்ற கருவியா? அதை எதிர்பார்த்து நாம் இருப்போமா? மனம் எப்படி ரியாக்ட் பண்ணும் என்று நமக்கே தெரியாமல் இருக்குமா? எத்தனை கேள்விகள். அதுக்கு ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். எனக்கு பிளட் பிரஷர் எடுக்க வேண்டும், எவ்வளவு இருக்கிறதுன்னு பார்க்க வேண்டும். அதற்கு ஒரு கருவி இருக்கிறது. வைத்தியர் என்னை உட்கார வைத்தார். அந்த பட்டையை மேல் கையில் கட்டினார். அப்புறம் அந்த பம்பை அழுத்தினார். மெர்க்குரி கிடுகிடுன்னு மேலே ஏறித்து எவ்வளவு பிபி இருக்கும்னு அவர் வைத்தியராயித்தே, எவ்வளவு பெரிய வைத்தியர், எவ்வளவு படித்திருக்கிறார், அவருக்கு தெரியுமானால் தெரியாது. என் பிபி அவருக்கு எப்படி தெரியும்? சரி சுவாமி, என் பிபி எனக்கு தெரிய வேண்டாமா? ஆனால் உண்மையில் அந்த மெர்க்குரி ஏறுவதை பார்த்து தான் இங்க பிபியே ஏறுகிறது. ஓ, என்ன இருக்க போகிறதே தெரியவில்லையே, போன தரம் பார்க்கும் போது இவ்வளவு இருந்ததே, இப்ப என்ன இருக்குமோ எனக்கும் தெரியவில்லை. அப்ப ஒண்ணு புரிகிறது, அந்த பாதரசத்துக்கு தான் உண்மை தெரியும் போல இருக்கிறது. அந்த பிபி மானிட்டர், மெர்க்குரி, இதுகளுக்கு தான் என் பிபி தெரியும் சொல்ல முடியுமா? அது வெறும் கருவி. ஆனால் உண்மையில் ஞானம் இருக்கிற வைத்தியருக்கும் அதை பார்த்தால் தான் பிபி தெரிகிறது. இந்த பிபியே என்னுடையது, எனக்கு எவ்வளவு இருக்கிறதுன்றது எனக்கு தெரியவில்லை. சுகர் செக் பண்ணுகிறோம், எனக்கு எவ்வளவு சுகர்னு எனக்கு தெரியாது, வைத்தியருக்கும் தெரியாது. ஆனால் அந்த கருவிக்கு தெரிகிறது. அதற்கென்று அந்த கருவி அறிவுள்ளதுன்னு பொருளாகாது. அது ஒரு அறிவிப்பு செய்யக்கூடிய கருவி. அந்த அறிவிக்கும் வரை நமக்கு அது தெரிவதில்லை. ஆனால் அது சரியான எண்ணிக்கை அறிவிக்கும்படிக்கு என் உடலை மெயின்டைன் பண்ண எனக்கு வல்லமை உண்டு. அது 120 80, 130 80 அப்படி காட்டுவதற்கு வேண்டி எல்லாவற்றையும் நான் தானே செய்தாக வேண்டும். அது மானிட்டரா செய்யும். அதால் என்னை எவ்வளவுன்னு தான் சொல்ல முடியுமே தவிர சரிப்படுத்த முடியாது. இந்த மனம் அப்படித்தான். மனம் எப்படி ரியாக்ட் பண்ணும்னு நமக்கு தெரியாது, அந்த நிமிஷம் தான் தெரியும். ஆனால் எப்படி ரியாக்ட் பண்ண வேண்டும்னு நாம விரும்புகிறோமோ அதற்கு தேவையான எல்லாவற்றையும் நாம் தான் செய்ய முடியும். அது மனம் செய்யாது, மானிட்டருக்கு தெரியாது. நான் நல்ல உடற்பயிற்சி செய்து ஆசனம் யோகம் எல்லாம் சரியாக வைத்திருந்தால் பிபி ஒழுங்காக இருக்க போகிறது. அதை மானிட்டர் காட்டப் போகிறது. எனக்கு என்ன காட்டும்னு தெரியாது. ஆனா எதை சரியாக காட்ட வேண்டுமோ அதுக்கு வழிமுறைகள் எனக்கு தெரியும். அதே போலத்தான் இந்த மனம், அது எப்படி ரியாக்ட் பண்ணும்னு அந்த நிமிஷம் எனக்கு தெரியாது. ஆனா அது எவ்வளவு வலிமையாக இருக்க வேணும் நான் எதிர்பார்க்கிறேனோ அதற்கு தேவையானவற்றையெல்லாம் என்னால் செய்ய முடியும். ஞானத்தை வளர்த்துக் கொள்வது, பகவானிடத்தில் பக்தி வளர்வது, யார் என்ன சொன்னாலும் அது உடலைத்தானே தவிர ஆத்மாவை பாதிக்காதுன்னு நினைப்பது, யார் கோபப்படுகிறாரோ யார் தேவையில்லாத பேசுகிறாரோ அவருக்குத்தான் கர்மங்கள் கூட போகிறது, எனக்கில்லை என்கிற உண்மை அறிவு, இதெல்லாம் வளர்த்துக் கொள்வதை நான் தானே செய்ய வேண்டும், மனமா செய்யும்.
அப்படி செய்துவிட்டால் தானே அந்த மனத்தினுடைய ரியாக்ஷன் நாம் நினைத்தபடித்தான் இருக்கும், தன் இஷ்டத்துக்கு இருக்காது. ஓரளவுக்கு இந்த பிபி மானிட்டர், சுகர் மானிட்டர் இதோட இந்த விஷயம் பொருத்தமாக ஒத்து போனபடியாலே அதை எடுத்துக்காட்டாக சேர்த்து சொன்னேன்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan Swamy. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHIT EnPani என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.